Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: இன்று பொறுத்திருங்கள், காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள், அடைந்தே தீர்வீர்கள். ஆதார வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இரண்டாவது வசனம். அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலினால் என்னை மறைத்து என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்புரா தூணியிலே மூடி வைத்தார். மூன்றாவது வசனம், நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். ஒரு தேவ பிள்ளை தன்னை பற்றி, அதாவது கர்த்தர் என்னவெல்லாம் தனக்கு செய்தார் என்றும் குஷியாக ஆரம்பித்து பேச்சின் முடிவிலே சோகமாக முடித்தது போல மேற்கண்ட வசனம் இருக்கிறது. அம்பரா தூணியிலே மூடி வைத்துவிட்டு நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்கிறாரே, இது எப்படி குழப்பமாக இருக்கிறது? விளக்கம் தருகிறார் பாருங்கள். கர்த்தர் ஒரு குறிப்பிட்ட பிசினஸ் அல்லது வேலைக்கு அல்லது ஒரு குழுவை நடத்தி செல்ல ஒரு ஊழியத்திற்கு எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்து இனி களத்தில் இறங்கி செயல்படலாம், எல்லாம் ஓகே என்ற நிலைக்கு வந்தபோது சிறையில் அடைத்தது போல ஒரு அனுபவம், கைகளை கட்டி போட்டது போல ஒரு அனுபவம், திடீர் திருப்பு முனை, மலைகள் போன்ற பிரச்சனைகள் கண்முன் நிற்கிறதா? செயல்படவே முடியாத நிலை. இதுதான் இப்போது உங்கள் நிலையா? எப்படி பதில் சொல்வது என்பது தெரியும், இது எப்படி டீல் பண்ணுவது என்பது எனக்கு தெரியும், ஆனால் ஏனோ எதுவும் செய்ய முடியவில்லை, ஒன்றும் வாய்ப்பதில்லை, சரியாகத்தானே செய்தேன், பின் ஏன் தாறுமாறாக இப்படி ஓடுகிறது என்ற நிலையா? தேவ பிள்ளையை கலங்க வேண்டாம். சில சமயங்களில் கர்த்தரே எல்லாவற்றையும் திறமைகள், ஞானம், தாளந்துகள் கொடுத்து நம்மை செயல்படாமல் அடைத்து போட்டது போல வைக்கிறார். பயப்படாதீர்கள், என்னிடம் என்ன தவறு என்று புலம்பாதீர்கள். கர்த்தர் தம்முடைய அம்பரா தூணியிலேதான் உங்களை மூடி அடைத்து வைத்திருக்கிறார். அவருக்கு ஒரு சூழ்நிலை ஒரு பொருட்டு அல்ல, இடம் ஒரு பொருட்டு அல்ல, சாத்தானின் திட்டத்திற்கு ஒதுங்குறவரும் அல்ல. கொஞ்ச காலம் அவர் கரத்தில் நீங்கள் அடங்கி இருக்க வேண்டும் என்ற ஒரு காலத்தை நிர்ணயித்து வைத்திருக்கிறார். அது அவருக்குத்தான் தெரியும். கூட்டு புழுவிலை வைத்தது போல அது பட்டாம்பூச்சியாக மாறி வெளியே அழகாக வருவதற்கு முன்பாக சில காலம் ஒன்றுமே அதற்கு புரியாமல் தேமே என்று வைத்திருப்பது போல உங்களிலே நீங்களே காணாத ஒன்றை அவர் காண்கிறார். இந்த பானை இன்னும் கொஞ்சம் வெயில் காய வேண்டும், அப்பொழுதுதான் இது ஸ்ட்ராங்காக இருக்கும் என்று வணைந்த குயவனுக்கு தெரியும். அதுபோல பரம குயவனாகிய தேவனுக்கு உங்களை பற்றி உங்களை காட்டிலும் அதிகம் தெரியும். இதைத்தான் ஒன்னு பேதுரு ஐந்து ஆறில் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் என்கிறது வேதம்.
இந்த ஏற்ற காலம் என்பது அவருக்குத்தான் தெரியும். எல்லாம் அறிந்தும் புரிந்தும் சும்மா இருக்க வேண்டி இருக்கிறதே என்கிறீர்களா? ஆம், அவரது காலத்திற்காக காத்திருக்க வேண்டும். ஒன்று சாமுவேல் ஒன்னாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இப்படி ஒரு வசனம் வருகிறது. கர்த்தரோ அவள் கற்பத்தை அடைத்திருந்தார், அன்னாள் கற்பத்தை. இஸ்ரவேல் மக்கள் ஒரு நியாயாதிபதி இருக்கும் வரை அவர்கள் அமைதியாயிருப்பார்கள், பின் வழிமாறி போவார்கள். தேவன் நியாயாதிபதியாகவும் தீர்க்கதரிசியாகவும் ஆசாரியராகவும் இம்மூன்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒருவனை உண்டாக்க வேண்டும் என்று நினைத்திருந்தார். அந்நாட்களில் தீர்க்கதரிசிகளுக்கும் மக்கள் பயப்படுவார்கள். அதுவும் அன்னாள் கற்பத்திலிருந்து பிறக்க வேண்டும் என்று திட்டம் வைத்திருந்தார். ஆகையால் அடைத்தார். ஏற்ற காலம் வந்தபோது பிறக்க வைத்தார். இவைகளெல்லாம் எழுதி வைக்கப்பட்டதுனாலே நமக்கு புரிகிறது. ஆனால் அவள் அதை தேவ மகிமைக்காக தேவனுக்கே கொடுத்தாள் அன்னாள். அதற்கு பின் அவளுக்கு ஐந்து குழந்தைகள் பிறந்தன. இது அவளை மகிழ்ச்சியாக்குவதற்கு. இயேசுவை உலகத்திற்கு மனிதனாக அனுப்புவதற்கு முன் யோவான் ஸ்நானகனை ஆறு மாதத்திற்கு முன் அனுப்ப வேண்டும் என்பது தேவ திட்டம். லூக்கா ஒன்னு ஆறில் சகரியாவும் அவன் மனைவியும் எலிசபெத்தும் குறித்த அற்புதமான சாட்சி. குற்றமற்றவர்கள், நீதியுள்ளவர்கள் என்று. சகரியா ஆசாரிய ஊழியம் செய்பவன், ஆனால் பிள்ளை இல்லை. எலிசபெத்து மலடி என்கிறது வேதம். ஆனால் காலம் வந்தபோது மலடியும் வயதானவளுமாகிய அவளிடத்தில் யோவான் ஸ்நானகனை பிறக்க வைத்தார். என் தேவனால் முடியாத ஏதாவது ஒன்று இருக்கிறதா? அவர் திட்டத்திற்கு மிஸ் மேட்சாக அவர் எதையும் செய்ய மாட்டார். அவர் கொடுக்கும் நேரமே சரியானது, அவர் கொடுக்கும் அளவே சரியானது, அவர் கொடுக்கும் முறையே சரியானது. அந்த நேரம் வந்தவுடன் எவைகளெல்லாம் உங்களுக்கு மலையாக தோன்றுகிறதோ அவைகளையே வழியாக மாற்றுவார். மலையில வெளியே மாற்ற மாட்டார், மலையையவே வழியாக மாற்றுவார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பத்தம் பதினொன்னு படி கோணலானவைகளை சரி செய்வார். அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் நாலு அஞ்சை வாசித்து பாருங்கள். காத்திருங்கள் என்றார் சீஷர்களை. எவ்வளவு காலம் என்று சொல்லவில்லை, சரியாக பத்தாம் நாளில் வந்து இறங்கி பரிசுத்த ஆவியால் நிரப்பினார். அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பேதுருவை சிறையில் அடைத்தார். சில நாட்கள் விட்டு விட்டார். பின் தேவதூதன் கொண்டு வந்து வெளியே கொண்டு வந்தார். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்தில் பனிரெண்டு அப்போஸ்தலர்களையும் சிறையில் அடைத்தார்கள் யூதர்கள். அன்று இரவே, அன்று அடைத்த அன்று இரவே தூதர்களை கொண்டு வெளியே கொண்டு வந்தார். உங்களது காலம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஒன்னு பதினஞ்சு. அந்த ஏற்ற காலம் வெகு காலமோ என்று காலத்தையும் நேரத்தையும் யோசிக்காதீர்கள். இந்த காலங்களில் என்ன செய்ய சொன்னாரோ அதை செய்து கொண்டு அவரையே தேடுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். பிலிப்பியர் நாலு நாலு சொல்லப்பட்டது போல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நன்றியுள்ள இருதயத்தில் தான் அவர் பேச முடியும். ஏன் இந்த செய்தி கேட்க இந்த நாளே அந்த நாளாக ஏற்ற நாளாக இருக்கலாம் அல்லவா?
கர்த்தர் மட்டுமே டீல் டீல் பண்ணக்கூடியதனை நீங்கள் நேரத்தையும் சக்தியும் செலவழிக்காமல் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அவர் ஏற்ற காலத்தில் எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமாய் செய்து முடிப்பார். அதை பார்த்து சொத்தை சொல்ல ஒருவராலும் முடியாது. அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாக அதன் அதன் காலத்தில் செய்து முடித்தவர். நல்லது நல்லது என்று படைத்தார். இன்று வரை அவைகள் எல்லாம் நல்லதாகவே இருக்கின்றன. உங்கள் கணக்குக்கு அது, உங்களுடைய கண்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்கும். ஆமேன். வாருங்கள் ஜெபிக்கலாம். அன்பு இரட்சகரே, இஸ்ரவேலின் பரிசுத்தரே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் எங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை காட்டிலும் உயர்ந்த திட்டங்களும் சித்தங்களும் வைத்திருப்பதற்காக ஸ்தோத்திர சுவாமி. அப்பா, ஏற்ற காலத்தில் எல்லாவற்றையும் செய்கிறவர் கர்த்தாவே, எங்களுக்கென்று குறித்திருக்கிறதை நிறைவேற்றியே தீர்வீரப்பா. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் காலம் ஆகிறதே, கால் விரயமாகிறதே, காலம் விரயமாகிறதே என்று அங்கலாப்புப்பட்டு கொண்டிருக்கிறவர்களை திடப்படுத்துவீராக. காலங்கள் என் கரத்தில் இருக்கிறது என்று சொல்லுவீராக தகப்பனே. அவர்களை பலப்படுத்தி வைப்பீராக. உமக்கு காத்திருக்கிறவர்கள் யாவரும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது கர்த்தாவே. ஒரு வினாடி நீ முன்னாக செய்ய மாட்டீர், ஒரு வினாடி பின்பாகம் தாழ்த்த மாட்டீர் கர்த்தாவே. நீர் காலம் தாழ்த்தாத தேவன் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, ஆபிரகாமுக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து உடைய வாக்கை நிறைவேற்றினீர். யோசேப்புக்கு பதிமூணு ஆண்டுகள் எடுத்துக்கொண்டீர் கர்த்தாவே. பேதுருவை சில காலம் சிறையில் வைத்திருந்தீர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்தில் அன்று இரவே விடுதலையாக்கினீர். இவையெல்லாம் உம்முடைய அனாதி தீர்மானங்கள். அந்த அனாதி தீர்மானத்திற்கு எங்கள் காலங்களை எங்கள் செயல்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அதுவரை உம்முடைய கரத்தில் அடங்கி நீர் சொன்னதை செய்து மகிழ்ச்சியாக இருக்க இந்த செய்தியை கேட்பவர்களை பலப்படுத்துவீராக சுவாமி. வெளிச்சம் காட்டுவீராக, இருளை வெளிச்சமாக்குவீராக தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திர சுவாமி. நன்றி. நான் உன்னோடு இருக்கிறேன், இடைவிட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை அவர்களோடு அடையாளம் காட்டி பேசுவீராக சுவாமி. எல்லா மகிமையும் உங்களுக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.